என்ன?
வாவ், நாம் எங்கே இருக்கிறோம்? நாம் ஒரு சவால் இருக்கிறோமா? சீக்கிரம் செஃபை திறக்கலாம்.
நான் எனது பாக்கெட்டை திறக்கிறேன். எனக்கு அதிர்ஷ்டம் இருந்தது. ஐயோ, வாவ், இது முழுமையாக பெரிய மூன்றெழுத்து இனிப்பு, சுவையான ஐஸ். நான் அவற்றை இப்பயாவது சாப்பிடப்பே ஆகிறேன். அருமையான சுவை. நானெல்லாம் சாப்பிடுவேன்.
நான் சிலதாவது யோசிச்சுட்டேன். நான் இதை பெறுவேன்.
இல்ல, அது எனக்கு.
சரி, என்ன செய்யுங்க? உன்னை விட என்ன உன்னோட இதை தர.
சரி, ஆனால் அது என்ன? ஓ, இது ஒரு எறும்பு பண்ணை. இதை பிரத்யேகமாக பார்க்க வேண்டும். ஓ, என்ன அருவருப்பான அழுக்கு! நிறைய எறும்புகள் இருக்கின்றன. அவை ஏதோ ஒன்றுக்காக ஓடித் திரிகின்றன. அவை என்னை சாப்பிடக்கூடாது என்று நம்புகிறேன்.
நீங்கள் நகைச்சுவையானவராக இருந்தாலும் நீங்கள் அவற்றை தின்ன வேண்டும். வாங்க, ஆரம்பிச்சுடு.
அச்சச்சோ, இல்ல.
சாப்பிடுங்க, தொடருங்கள்.
இதை எனது நேரத்தை செலவிட என்னால் திட்டமிடப்படவில்லை. ஓ, நான் தயாராக உள்ளேன். நான் அதில் என் விரலை வைக்கிறேன். ஓ இல்லை, நான் அவற்றை சாப்பிட வேண்டும். யக், நான் அதை தாங்க முடியாது. அது லெமன் மற்றும் கெட்சப் போன்ற சுவையாக இருக்கிறது. நான் அதை சாப்பிட மாட்டேன். இப்போது நீ எனக்கு சொல்.
சரி, என்ன பற்றிய வாழ்ந்தால் என்ன? சில அற்புதமான சூப்பர் துப்பாக்கி. வாவ், இது என்ன செய்ய முடியும் என்று வினாவுகிறேன். நான் சுடுகிறேன்.
என்ன? ஊஹ், இது என்ன? இது சின்னதா ஆகுமா? நீ ஏன் இப்படி செய்தாய்? சிறிய கண்.
நான் ஃப்ரீடம் போயிடுச்சுக்கேன். ஊப்ஸ், இப்போது நீ சிறியவனா இருக்க போற.
நீங்கள் நிறைய நகைச்சுவையானவரும் இவ்வளவு சின்னதாகவும் இருக்கிறீர்கள். என்னை இங்கிருந்து வெளியே அனுப்புங்கள். கவனமாக இருங்கள். நான் இவ்வளவு குழந்தை மாதிரி இருக்க வேண்டாம். ஓ, நான் சுற்றி பார்க்க வேண்டும். ஆஹா, இப்போ எனக்கு பெரிய கண்கள் இருக்கின்றன. ஒரு முழு மலைப்பகுதி, பெரிய இனிப்பான ஐஸ். அதுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நான் என் வாழ்க்கைக்குள் அதை சாப்பிடுவேன். அவ்வளவு சுவையாக இருக்கிறது. வாயில் ஊறுகிறது. அதுவும் அற்புதமாக தெரிகிறது. சரியானது. என்ன இது? அஃபிஷ்? இல்லை, அந்த கெட்ட சின்ன எறும்புகள். அவைகள் என்னுடைய ஐஸை எடுத்து செல்கின்றன. அவர்கள் எல்லாவற்றையும் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதை அவர்கள் எப்படி செய்தார்கள்? ஓ, நன்றி. என் எறும்புகள் கண்கள் உண்மையில் சுவையாக உள்ளன. ஓ, அது ஈர்க்கக்கூடியது. இங்கே அவர்கள் அதை எங்கே எடுத்துச் செல்கிறார்கள்? ஓ, எனக்கு எனது கடைசி கண் கொடு. நான் அதை உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்கிறேன். ஓ, உங்களிலிருந்து பலர் இருக்கிறார்கள். இது மிகவும் கடினம். ஓ ஓ, எனது கண்.
வேற என்ன கமாசம் செய்ய வேண்டும்? ஷாயித் அமைப்பை மாற்றுவதா?
என்ன?
ஊப்ஸ், என்ன வியப்பு. சரி, இது பின்பக்கமும் முன்னா பக்கமும் வேலை செய்யும். ஹோம், நீதான் முதல், இல்லைனால் நீயே. சரி, நான் இதை திறப்பேன். ஆமாம், நான் ஒரு சிப்ஸ் பைய பெற்றேன். நான் விரும்புவது இதுதான். இது அற்புதமாக உள்ளது. நான் என் பிடிச்ச சிப்ஸை சாப்பிட போகிறேன். ஆஹா, மிகவும் நிலக்குத்து. இது ஒரு விஷயம், அற்புதமான சுவை.
எனக்கு சிப்ஸும் வேண்டும். உன்னை இப்போது கவர்வேன். நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன்னு பாரு. எனக்கு 2 சிப்ஸ் தான்.
ஓ, சும்மா சொன்னேன். இதோ உனக்கு என் சிப்ஸ் ஒட்டுமொத்தமா உன்னுடையது.
அது சற்றே மேல். எவ்வளவு ருசியாக இருக்கிறது.
நான் சிப்ஸ் வேண்டுகிறேன். நான் அதே போல செய்ய போகிறேன். ஹூம், என்னை பாருங்கள், நான் அழகாக இருக்கிறேன். எனக்கும் சிப்ஸ் கொடுங்க.
என்ன ஆபத்தமா இருக்காதே. அவளுக்கு என்ன ஆச்சு?
எனக்கு என்ன கிடைத்துள்ளது? ஒரு அற்புதமான மாய குடுவை. அதில் ஒருவேளை ஏதோ திரவம் இருக்கலாம். அலா, இது மிகவும் சுவையானது, மிகவும் இனிப்பு. ஆம், இது சுவையாக இருந்தது. ஆனால் எதுவும் நடந்ததில்லை. ஓ, என்ன இது? நான் வெளிச்சமாக தொடங்குகிறேன். நான் ஒரு அரசிதானா? நான் அழகாக இருக்கிறேன். ஆஹா, என்ன ஒரு கவர்ச்சி. சரி, இப்போது நீங்கள் என் கையிலிருந்து கிடைக்கும். ஹே, நான் உங்கள் கவனத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன?
ஹே, பார், என்ன ஒரு அழகிய பெண் நான் இப்போது. ஆமா, உனக்கு ஒரு முத்தம் அனுப்புகிறேன். அதற்காக நீ எனக்கு சில சிப்ஸ் கொடுப்பாய்.
ஆமா, நான் உன்னில கண்டிப்பாக காதலிக்கிறேன். நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். ஓ, அகல நோக்கு. ஓ, எனக்கு என் சிப்ஸ் கொடு. அவை உனக்கே.
அப்படியா? சரி, அவற்றை நான் ஏற்கிறேன். இதோ, இதை நேர்மறையாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமா, இது வேலை செய்யவில்லை என்பது வருந்தத்தக்கது.
என்ன மாட்டன் இருக்குன்னு பார்க்கணும். சரி, என்ன இது? ஒரு எலியா? ஓ, என்ன காப்பாத்து. துக்கமா இருக்கு. இது என்ன சாப்பிட போகுது?
ஓ, என்னிடம் வாருங்கள். ஆஃப் ஆஃப், என் தலைக்கு மேலே என்ன இருக்கிறது?
ஜில், இனிமேல் அப்படி செய்யாதே.
ஓப்ஸ், நான் அவ்வாறு செய்ய நினைக்கவில்லை.
இந்த மூவர் நாற்ற சேக்குப்ஸை எடு.
ஆமாம், இங்கேலேயே.
இது பயங்கரமான சிவப்பு. எனக்கு பயமா இருக்குது. நான் ரொம்ப பயப்படுறேன். ஓ, நமது முத்தங்களை தொடர்வோம்.
அச்சு. ஆம், இல்ல.
ஓய், இல்லை.
அடி இல்லை அல்லது அடி இல்லை. நான் மீண்டும் என்னன்னாக மாறிவிட்டேன்.
ஆகவே முதலில் யார்? இல்லை, இல்லை, பெண்களே. இப்போது நான். எனக்கு என்ன இருக்கு?
வாவ், ஒரு அழகிய ட்விக்ஸ் காண்டி. எவ்வளவு அழகானது! இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் கவர் எடுத்து இந்த அழகான இனிப்பு சாப்பிடுவேன். இனிப்பு பொருட்களை நான் காதலிக்கிறேன்.
தயவு செய்து அதில் ஒரு துண்டு கொடுங்க. எனக்கு அதை போக வர வேண்டும்.
இல்ல இல்ல, அதுக்கு கூட நான் நம்புவதில்லை.
உண்மையா?
நானே
செய்வேன். ஆமாம், ரூம் சுவையா உள்ளது. சாக்லேட் மற்றும் கிராமல் அவை உங்க வாயில உருகி விடுகிறது. இது ஒரு மகிழ்ச்சி. எல்லாமே முடிவடைந்து உங்க விரல்களை நக்குகிறார்.
ஓ, என்ன முறைமைகள்! என்னிடம் என்ன இருக்கிறது என்று வியக்கிறேன். அதை ஓபன் செய்யும். ஆ, பூண்டு.
ஐயோ,
நான் இது என்ன செய்ய வேண்டும்? இல்லை, நான் அதை செய்ய மாட்டேன். நான் பார்க்கிறேன். ஓ, தயவு செய்து, நான் இன்று வெகு ஸ்பாகமாக இருக்கிறேன். இப்போது நானே அதை உணவேனாக வேண்டும். ஓ, எவ்வளவு அருவருப்பான குப்பை. நான் அழகாக இருக்கிறேன். இப்போது நான் பூண்டு வாசனை வரும் மனிதர்களாக மாறினேனா?
இ வு.
இல்லையா?
அழிக்கவும். இதை இங்கிருந்து தூதமாக்குங்கள்.
அப்போ அடுத்து என்ன? இது சாப்பிடணுமா? சரி, என் சக்தியை குவித்து இந்த வெறுப்பான வள்ளை கொத்தைய முடிப்பேன். நிச்சயமாக எனக்கு மிகவும் மோசமாக இருக்கும், ஆனால் நான் முடித்துட்டேன்.
ஓ, எங்கள் மீது சுவாசிக்காதீர்கள்.
என்னை கோளாறு பண்ணது என்ன?
அவளிடம் ஏதோ தவறாக உள்ளது. நான் சில துணிமுள் வெட்டிகளை எடுத்து செல்கிறேன். நாமே அதை பயன்படுத்த வேண்டும்.
ஓஹோ, இல்ல, இது அவ்வளவு மோசமா இருக்குது. ஓ, அந்த கேலி வாசனைக்கு நான் மயக்கமடைகிறேன். ஓ, அது கொடுமையாக இருந்தது. மறுபடியும் அதை செய்யாதீர்கள். இன்னொரு பூண்டு தாக்குதலை நான் சகிக்க முடியாது. இது கலகலப்பாக இல்லை. திறக்கவும்.
நான் ஒரு புத்திசாலி பெண். துணி பிடிக்கும் கிளிப் உதவியது. ஆஹா, பாதாளத்தின் மோதிரம். அதனால் அது மந்திர சக்தியும் உடையது. அதை என் விரலில் அணிய, ஆஹா, நான் மறைந்து விட்டேன்.
அவள் எங்கே? என்ன நடக்கிறது? ஆனி எங்கே? அவள் எங்கே போய்விட்டாள்? நான் யாரையும் பார்க்கவில்லை. ஆஃப், வினோதமாக இருக்கிறது. கான்சு பின்னர் பார்க்கலாம். ஓம், உஃப், ஏன் மிட்டாய் போய்விட்டது? ஓ ஓ, பாருங்கள், உங்களின் பூண்டு உங்கள் பக்கம் பறக்க வருகிறது.
என்ன? ஓ, இல்லையே, மிகவும் மோசமாக இருக்கிறது. நான் அதை சாப்பிட விரும்பவில்லை. ஐயோ, மீண்டும் எனக்கு மிகவும் மோசமாகவே உள்ளது.
நான் இப்போது ஒரு துணி குத்தகை தேவைப்படும். ஊஃப், ஆம், நான் அதை செய்தேன். மிக மிக கூல். இது சிறப்பு. நான் அதற்கு செல்கின்றேன். ஆனால் இன்னும் எங்கிருக்கின்றோ அவர்? என்ன?
முதலில் நான் இருக்கலாம். என்னை கவர்ந்தது என்ன என்பதை கண்டுபிடிக்க நினைக்கிறேன். ஓ வாவ், VR மூக்கு கவசங்கள். அவை அழகாக இருக்காது என்று சொல்ல முடியாது, ஆனால் இது சூப்பர் கூல். நாம் பார்க்கலாம். ஒரு அழகான படம் இருக்கு. இத போடுவேன். ஓ வாவ், இதென்ன அழகா இருக்கு. எல்லாம் சுத்தி பார்த்துடுவேன்.
ஓ, அவளுக்கு என்ன நடக்குது?
எனக்கு தெரியவில்லை.
நானும்.
வாவ், இவை இனிமையான ஆப்பிள்கள். நான் இவைகளை அழகான ஆப்பிள் தொப்பியில் சேகரிக்கிறேன். நான் அதை இப்போது சாப்பிடப் போகிறேன். வாவ், எவ்வளவு சுவையாக இருக்கிறது! அவை பழுத்த சார் கொண்ட ஆப்பிள்கள். இவற்றின் எண்ணிக்கை எவ்வளவோ?
கற்பனை சிந்துகள். என் சிந்துக்களை திறக்கிறேன். அஃப்கு, இது மிக கேவலமாக இருக்கிறது. எனக்கு பூச்சிகள் கிடைத்தன. ஓ, நான் தான் அவற்றுடன் என்ன செய்ய போகிறேன்? அவை கேவலமாக உள்ளன.
ஐயோ,
ஓ, நான் முடியாது. இது கேவலமாக இருக்கிறது. அஃப்.
இன்னைக்கு நான் ஹீரோ இல்ல, எனவே அதை தவிர்த்து அதை சாப்பிட மாட்டேன். ஆனால் எனக்கு ஒரு அருமையான எண்ணம் உள்ளது.
நான் உண்மையிலேயே இந்த பழத்தை சாப்பிட விரும்புகிறேன். ஆஹா, மிகவும் சுவைக்கிறது. வாய் வார்க்கும். என்ன எப்படி சொன்னா?
ஆர்வம்.
ஓ இல்லை, அது அருவருப்பாக இருக்கிறது. எனக்கு வாந்தி வரப்போகிறேன். இதுவே ஆப்பிள் இல்லை, பூச்சிகளால் நான் மூடப்பட்டுள்ளேன். வேடிக்கைக்காக இதை எடுத்தேன். இதை யார் செய்தார்கள்? ஓ, கண்டிப்பாக நீதான்.
நான் அதை திறக்கிறேன். என்ன அது?
சவாலின் முடிவா?
1, 2, 3. நேரம் முடிந்தது. பெண்களே, வாவ், எனக்கு பீட்சா இருக்கிறது. எனக்கும், ஆனால் உறைந்தது. அது இல்லை. வாவ், அது தங்க பிரீமியம் பீட்சா தானா? வாவ், இப்போதே அதை முயற்சிக்க விரும்புகிறேன். ஓம், அதில் என்ன இருக்கிறது? சில ஷெல்கள் மற்றும் அது என்ன மாதிரியானது? வேண்டாம், நான் அவற்றை அகற்ற விரும்புகிறேன். பிளாக்.
சரி, இப்படி கொஞ்சம் நல்லது. ஓ பெண்களே, நான் மன்னிக்கவும்.
சரி, நான் முயற்சி செய்கிறேன். இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது. இந்த தங்கம் சுவையற்றது மற்றும் சீஸ் மிகவும் நாற்றமுடையது. அடடா. மொத்தைய முயற்சிப்போம். இது உண்மையில் சரிதான். ஆம், அருமை. சரி, மீதிய குப்பையில் போடுங்கள். நான் வெறும் துண்டுகளை சாப்பிடுவேன். அவரை சாண்ட்விச்சாக செய்து சாப்பிடுவேன். அது நல்லது.
நான் முடித்துவிட்டேன். ஓ, உங்கள் முறை பெண்களே. சரி. ஓ, அது எனது பிடித்த பெப்பரோனி. வாவ், அந்த இழுக்கும் சீஸ். அது மிகவும் நல்லது. நான் ஓட்டை சாப்பிட மாட்டேன், அதனால் மேலும் நிரப்ப முடியும். ருசியானது. எனக்கு பீட்சா மிகவும் பிடிக்கும். எனக்கு எல்லாமே ஒரே நேரத்தில் வேண்டும். நான் அதை ஒரு சாண்ட்விச்சாக போடுவேன்.
மற்றும் ஓரமகற்றவும்.
ஆம் ஆனி, நீ கேட்டிருந்தால் போதுமானது. சரி, என் 4 மாடி பீட்சா என்னை காத்திருக்கிறது. வாவ், அது எப்படியோ பொருந்துகிறது. சரி, அதுவே.
உன் முறை கிரீஸ். இந்த ரொட்டியை எப்படி சாப்பிடுவது?
உங்க விருப்பப்படி எடுத்துக்கொள்ளுங்கள் பெண்களே.
நான் ஒரு சமையல்காரர் தேவை. அருமை, அதை பற்றி ஏதாவது செய்யுங்கள்.
உடனே அம்மணி, என் சூப்பர் கிரில் அதை உடனே சூடாக்கிவிடும்.
வாவ். அப்படியா? என்ன நினைத்தீர்கள்? அப்படியா? தயாராகிவிட்டதா?
சிறப்பு. இதை முயற்சிப்போம். ஏழைகளுக்கான உன் உணவு. உண்மையில் இதை துண்டுகளாக வெட்டப் போகிறேன். குகை மனிதன் போல சாப்பிடப் போவதில்லை.
அட, என்ன கொடுமை!
என்னால் நீங்கள் சிரிக்கிறீர்கள் பெண்களே, இது அருவருப்பு.
நிறுத்து, நான் முதலில் இருக்க விரும்புகிறேன்.
ஓ, வெறும் மக்கரோனியா?
அப்படியா? ஏன் இல்லை? நான் அதை முயற்சிக்கிறேன்.
உண்மையில் ஏதோ ஒன்று குறைகிறது.
அதுதான், கேட்சப் எல்லாவற்றையும் சரி செய்யும்.
மேலும் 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 கிறிஸிடம் நீங்கள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லுங்கள். இப்போது என் முள் மீது மேலும் எடுப்பேன். ஓ ஆம், அதுதான் உங்களுக்கு தேவை. இது நிஜமாகவே சுவையாக உள்ளது. எனக்கு மேலும் வேண்டும்.
நீங்க என்ன பாக்குறீங்க? உங்கத திறக்கவும். சரி, அது என்ன? நான்சி, நீ என்ன நினைக்கிறாய்?
என்ன? இது ஒரு உணவக உணவு. மேலும் எனக்கு ஒரு கோப்பையில் நூடுல்ஸ் இருக்கின்றன.
அண்ணி, நீ என்ன செய்கிறாய்? இந்த பாஸ்தாவை சாப்பிட உனக்கு தகுதியில்லை. ஓ, ஒரு யோசனை. ஹே அண்ணி, நான் உனக்கு பணம் கொடுக்கிறேன். நாம் உணவை மாற்றிக்கொள்வோம்.
நல்ல பெண். இறுதியாக எனக்கு ஏற்ற ஒரு உணவு. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் போல. சரி, பெண்கள் கவனக்குறைவாக இருக்கும்போது நான் பணத்தை எனக்காக எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். யாரும் எதையும் பார்க்கவில்லை.
இப்போ நான் தொடங்குகிறேன். இல்லை, நான் தொடங்குவேன். இல்லை பெண்களே, நான் தொடங்குகிறேன். என்ன? இவை என்னவென்றாலும் என்ன? கடவுளே,
எப்படி செய்யப்பட்டது?
ஓ, அதை எனக்கு இங்கே கொடு, நான் உனக்கு காட்டுகிறேன்.
நீங்க பையை திறந்து அதை கொதிக்கும் நீரில் ஊற்றுங்கள்.
அதற்கு பிறகு அதை கிளற வேண்டும். காபி தயாராகிவிட்டது. வாலா.
காஃபி? இது காஃபியா? இது பார்க்க அருவருப்பாக இருக்கிறது. ஆனால் சுவை இன்னும் மோசமாக இருக்கிறது. நிறுத்துங்கள் சிரிப்பதை பெண்களே, அது அருவருப்பான பிசின்.
ஒரு யோசனை. அங்கே என்ன இருக்கிறது?
என்ன?
ஏன் எப்படியோ அதை குடித்து விட்டேன். ஐயோ, அருவருப்பாக இருக்கிறது.
பரம சபாவம்.
நான் அடுத்தவன். ஸ்டார்பக்ஸ் காபி, ஹூரே, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. மூடியை எடுக்கவும். அவ்வளவு கிரீம் எவ்வளவு இருக்கிறது. ஏன் இது இவ்வளவு சீக்கிரம் முடிந்தது? அண்ணி.
சர, வாவ், இது ஒரு ஷெட். ஓ, சர்க்கரை. எனக்கு சர்க்கரை ரொம்ப பிடிக்கும்.
ஓ லாலா.
நல்லது. ஓ, என்ன பெரிய நாப்கின். என் மூக்குக்காக மட்டும். ஆனி, உன்னிடம் ஏதோ தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஓ ஓ, ஒரு நீண்ட சளி.
ஓ இல்ல.
அண்ணி கடிக்கும்போது இது என்ன? உக் உக் ஆ சு. ஓ, என்ன நொய்யம். இது காஃபி போல தெரிகிறது. சுவையாக மணக்கிறது. நான் இதை முயற்சிக்கிறேன். சரி, அருமையான காஃபி. இதுதான் உங்களுக்கு தேவை.
நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்க?
என் பற்கள் கொப்பளிக்க தண்ணீர் இருப்பது நல்லது. அது நல்லதா?
ஹே பெண்களே, அதை வாங்க போகலாம்.
வாவ், என்ன பெரிய பர்கர். நான் இப்போதே அதை சாப்பிடுவேன்.
சிறிய வகை பர்கர்.
சரி, இறுதியாக அதுதான் எனக்கு பிடிக்கும். ஆமாம் நான்சி, எடுத்து மென்று விடு. என்ன சத்தம் அது? ஆனி, நீ காட்டு மிராண்டி போல சாப்பிடுவாய். அது வெட்கக்கேடாக இருக்கும். பாருங்கள், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ ஆப்ஸ்.
இல்ல.
சரி, என்ன இது நடக்குது? நீ நல்லா சாப்பிடு.
அக்கர் போலவே தெரியவில்லை. இது என்ன மடையான் இறைச்சி? ஒரு யோசனை. கேட்சப் மற்றும் மஸ்டர்ட் எல்லாவற்றையும் சரி செய்யும். இப்போது பனுடன் மூடி அதை சாப்பிடலாம்.
மோசமில்லை. சாஸ் எந்த உணவையும் காப்பாற்ற முடியும்.
எனக்கு இது இன்னும் அருவருப்பாக இருக்கிறது என்று தோன்றுகிறது. ஆனால் எனக்கு தெரியும். வெயிட்டர், நன்றி. இப்போது போய்விடு.
சரி.
சரி, கையுறை இல்லாம பர்கரை சாப்பிட முடியாது.
அம்மாவிடம் வா குழந்தை. ஓஹா, இதுதான் எனக்கு புரிகிறது. உண்மையான உணவு. நான் சீமென்று கொண்டிருக்கையில் எந்த அமைதியும். ஓ, என் வயிறு மகிழ்ச்சி அடைகிறது.
நான் செய்ய முயன்று கொண்டிருக்கையில் சுவையா இருக்குது. என் உதடுகளிலிருந்து சாசை நீக்குகிறேன். கையுறைகளை கழற்றுகிறேன். ஆம் பெண்களே, உங்களுக்காக எனக்கு கூட வருத்தமாக இருக்கிறது.
நான் பசியால் வாடுவேனா? அருமை. ஓ, கடையில் வாங்கிய டோனட். எனக்கு அவை பிடிக்கும். ருசியானது.
பார்ப்போம் பெண்களே, இது அற்புதமாக இருக்கிறது.
யானி, என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறாய்?
என்ன?
அப்படியே.
ஓ, சாதாரண டோனட். இது பயமில்லை. வெயிட்டர், எனக்கு என் கத்தி முள் வேண்டும்.
வணக்கம்.
சரி, நான் ஒரு சிறிய துண்டை வெட்டுவேன். பன்றியாய் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை. சுத்தமாக. சரி.
வாவ், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. மரியாதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் இதை இப்போதே சாப்பிட விரும்புகிறேன். அருமை.
மன்னிக்கவும் பெண்களே, ஆனால் இது ஒரு மகிழ்ச்சி. நீ எதை சொன்னாலும் சரி கிறிஸ். வாவ், இது ஒரு பொன் டோனட். அதுதான் உங்களுக்கு தேவை.
நான் இதுவரை சுவைத்ததிலேயே இது மிகவும் சுவையானது. என்ன அற்புதமான சுவை! இது உண்மையான மகிழ்ச்சி.